திருவாரூர் அருகே பதவி வரமருளும் சூட்சமபுரீஸ்வரர் கோவிலில் முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் சாமி தரிசனம் செய்தார். திருவாரூர் அருகே பூந்தோட்டம் கடகம்பாடி திருசிறுகுடி என்கிற செருகுடி பகுதியில் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்ரீ மங்களநாயகி சமேத சூட்சமபுரீஸ்வரர் என்கிற மங்களபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. செவ்வாய்க்கு தனி சன்னதி கொண்ட இக்கோவிலில் வேண்டுவோருக்கு வேண்டிய பதவி கிடைக்கும் என்பது ஐதீகம். இதுகுறித்து அறிந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், குடந்தை ராமநாதன் ஆகியோர் கடந்த மாதம் இக்கோவிலில் வழிபாடு நடத்தினர். இந்த நிலையில் முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் இக்கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினார். அப்போது கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
அதுக்கப்புறம் வளர்த்து.